பிக் பாஸோட இன்றைய நாளுக்கான இரண்டாவது ப்ரோமோவில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கம்ருதீனை நம்ம விஜய் சேதுபதி வழக்கம் போல் சும்மா கும்மு கும்முன்னு குத்தி எடுத்திருக்கிறாப்புல. இந்த வாரம் கம்ருதீன் ஓவராக தான் சீனை போட்டாப்புல. அதாவது கேப்டன்சி டாஸ்கில் ரொம்ப ஓவராக பண்ணாப்புல இல்லையா? அந்த ரூல்ஸ் பிரகாரம் வந்து தெரியாமல் தான் குத்தணும். தெரியாமல் குத்துனதுக்கு போய் வந்து பார்த்தீங்கன்னா தெரியாமல் குத்திட்ட, முதுகுல குத்திட்ட அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்பவுமே கேவலமாக பேசினாப்புல. அது மட்டும் இல்லை, பாத்ரூமுக்கு போகிற கேப்பில் குத்துனதுக்கு நான் பாத்ரூம் போன கேப்பில் குத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி காமிச்சது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் சேதுபதியை ரொம்ப பாதிச்சிருக்காட்டுக்கு. ஸோ ரூல்ஸ் புக்கையே எடுத்துகிட்டு வந்து கொடுத்து படிங்க அப்படின்னு சொன்னால், அதாவது குத்தப்பட்ட நபருக்கு தெரியாமல் தான் அதை குத்தணும், அதாவது அந்த நபருக்கு தெரியாமல் தான் அதில் குத்தணும் அப்படின்னு ரூல்ஸ் போட்டிருக்கு இல்லையா? நான் வேணும்னா ரூல்ஸை மாற்றி கொடுக்கட்டுமா, உன் மனசு நோகாதபடி குத்தணும்னு அப்படின்னு சும்மா கும்மு கும்முன்னு கும்மி இருக்கிறாப்புல நம்ம விஜய் சேதுபதி கம்ருதீனை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரோஸ்ட் தேவை தான் நம்ம கம்ருதீனுக்கு. உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.